காரசாரமான பூண்டு காரச்சேவு எப்படி செய்தலன்னு பார்த்துருவோம். மிக்சி ஜார் எடுத்து 4 பெரிய பல்லு பூண்டு, 1 டீஸ்பூன் மிளகாய்த்தூள், 1 டீஸ்பூன் உப்பு, கொஞ்சம் தண்ணி விட்டு நல்லா நைஸாக அரைச்சி வச்சுடுங்க. ஒரு பாத்திரத்தை ஒரு சல்லடை வச்சு 2 கப்பு கடலை மாவு போட்டு நல்லா சலிச்சு எடுக்கணும், கட்டிகள் இல்லாமல். இப்போ இதில் அரை கப்பு அரிசி மாவையும் போட்டு நல்லா சலித்து ஒன்றா கலந்து விடுங்க. நல்லா கலந்து விட்ட பிறகு 1 டீஸ்பூன் ஜீரகம், 1 டீஸ்பூன் மிளகாயை நல்லா பொடிச்சு போட்டுருங்க. கொஞ்சமாக பெருங்காயத்தூளும் போட்டு நல்லா கலந்து விட்டுட்டு நம்ம அரைச்சி வச்ச மிளகாய்த்தூள் பூண்டு கலவையை அதில் போட்டுக்கிட்டு 2 பிஞ்ச் பேக்கிங் சோடா, 1 டேபிள் ஸ்பூன் சூடான எண்ணெயும் போட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. இப்போ மிக்சி ஜார் அலசி கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா பிசைஞ்சு எடுத்துருங்க. தேவையான கூட கொஞ்சம் தண்ணி விட்டு நல்லா இலக்கமாக பிசைஞ்சு வச்சுருங்க. இப்படி இருக்கணும் பாருங்கள். முறுக்கு பதத்தோட கொஞ்சம் இலக்கமாக புழிஞ்சு வச்சுக்கணும். இப்போ முறுக்கு மாவு அச்சு முறுக்கு அச்சில் தான் நான் போட்டு செய்யேன் பாருங்கள். சூடான எண்ணெயில் புழிஞ்சு விட்டு திருப்பி போட்டு நல்லா சிவந்து வந்த உடனே எடுத்து பொடிச்சு அதுக்கு மேலே கருவேப்பிலையும் போட்டு எடுத்தால் சூடான காரச்சேவு ரெடி.